என் பர்கரில் முடி ஏன் இருக்கிறது? வாவ்,
இது என் குடும்பத்துக்கான ரெசிபி.
நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் வேலை விட்டு நீக்கப்பட்டு விட்டீர்கள். இங்கே இருந்து வெளியேறுங்கள். வணக்கம் நண்பர்களே, இவன் இங்கே இருக்கிறார். இன்று நான் மிகவும் சிறப்பான ஒன்றை தயாரித்துள்ளேன். ஆனால் உங்கள் லைக் இல்லாமல் அதை உங்களுக்கு காட்ட முடியாது. எனவே இப்போது கீழே சென்று இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். எனவே நான் ஒரு முழு நாள் எனது வீட்டில் ரகசியமாக ஒரு McDonald's கட்டுகிறேன். ஆனால் நண்பர்கள் இதை பற்றி தெரியாது. செல்லலாம்.
வாருங்கள்.
சுடுங்கள், மீண்டும் செல்.
நீங்க எல்லாம் FIFA விளையாடுகிறீங்க, நான் விளையாடலாமா?
காத்திரு இவன், உன் டேர்ன் வரும் வரை காத்திரு. இவங்க இன்னும் விளையாடிக் கொண்டே இருக்காங்க.
சரி,
நான் வென்றேன்.
அது எனக்கானது. என்னை தவிர்த்து விளையாடுங்கள்.
அவனுக்கு தவிர்த்து விளையாடலாமே.
சரி, விளையாடலாம்.
இவன் உன் டேர்ன்.
நன்றி. ஓ, இது எனக்கு மீண்டும் மன்னிக்கவும்.
எவ்வளவு நேரம்? அவன் ஒரே நாளில் 5 டெலிவரிகள் எடுத்துள்ளான்.
அவன் கண்டிப்பாக ஏதோ மறைத்து வைத்திருப்பதாக நினைக்கிறேன்.
இங்கு யாரும் இல்லை போல தெரிகிறது. நான் இதை பெறுவேன். மன்னிக்கவும், ஆனால் நான் மைக்ரோவேவ் தேவை.
என்ன? சரி, மைக்ரோவேவ் எங்கே போய்விட்டது?
ஓ, நாங்கள் இங்கே இருப்பதாக நான் தெரியவில்லை. உங்கள் பெயரை டோமாசோ அழைக்கிறார் என்று நினைக்கிறேன்.
சரி சரி.
என் பர்கர்களுக்கு பளிச்சிடும் பொருத்தமானது.
அவன் ஏதோ செய்யும் என்று நான் அறிவேன். அவன் எல்லாவற்றையும் எங்கு மறைத்து வைத்திருக்கிறான்?
அவன் எங்கள்கிட்ட போது என்னை மறைக்கிறான்.
நாங்கள் அதை கண்டுபிடிக்கப் போகிறோம். தயாராகவோ இல்லைவோ நாங்கள் இங்கே வருகிறோம். இவன்
அவன் எங்கே சென்றான்?
அவன் இப்படி மட்டும் திடீர்னு காணாமலாக முடியாது.
அவனை அழைத்து அவன் எங்கு இருக்கிறான் என்று தெரிந்து கொள்வோம்.
நீங்கள் அதை கேட்டீங்களா? ஓவியத்தின் பின்னாலே.
இதுதான். அவன் நம்மிடம் ஒரு ரகசிய அறையை மறைத்து வச்சிருக்கிறான்.
இது என்ன?
இது என்ன? அது பைத்தியம் மனிதரே. இதை பார்.
இது ரகசிய மெக்டொனால்ட்ஸ்.
பாருங்க, இது ஃப்ரைஸ்.
எல்லா பானங்களும் ரொம்ப குளிர் மற்றும் McDonald's பொம்மைகள். ஓ, அது அவரது தொலைபேசி. ஆனால் இவன் எங்கே?
அது என்ன?
யாராவது அழைக்கிறார்கள், விரைவாக.
விரைவா. ஸ்டான்லி இங்கே.
நான் அவசரப்பட வேண்டும். நாங்கள் விரைவில் திறக்க இருக்கிறோம்.
வணக்கம் இவன்.
நீங்கள் எங்கு வந்தீர்கள்?
இந்த இடம் எங்கு வந்தது?
இது நான் என் மெக்டொனால்ட்ஸை திறக்கிறேன்.
அடிப்பொடி செமையாக இருக்கு இவன்.
அப்படி என்றால் இந்த இடத்தை எப்படி விரும்புகிறீர்கள்?
எனக்கு ரொம்பவும் பிடிக்கும்.
நீங்கள் எங்களை ஏன் அழைக்கவில்லை?
நான் உங்களுக்கு சொல்லுவேன், ஆனா சிறிது நேரத்துக்கு பிறகு.
நம்ம திறப்பு திட்டத்தை ஒன்றாக ஏற்பாடு செய்யலாமே.
இது சரியான நேரம். என் சகாக்கள் தயாரா உள்ளார்களா?
ஆமா,
ஆமா,
சரி தலைவரே.
சமையல்காரர்.
சமையல்காரர்.
அப்போ அதை செய்யலாம். 3, 2, 1. நிறுத்துங்கள். உங்கள் சந்தாதாரரை பெறாமல் நாங்கள் எங்கள் மெக்டொனால்ட்ஸை திறக்க முடியாது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே இந்த வீடியோவின் கீழே சென்று சந்தா பொத்தானை அழுத்துங்கள். சரியா?
வாருங்க வாருங்க.
செல்லலாம். McDonald's அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டுள்ளது. சரி மரியா, நீங்கள் பணப்பதிவு செய்யும் இடத்தில் இருக்கிறீர்கள். ஸ்டான் மற்றும் டொமாசோ, நீங்கள் சமையலறையில் இருக்கிறீர்கள்.
சரி பாஸ்.
இது எங்கள் உணவு பகுதி.
சரியானது. நான் பணப்பதிவு செய்யும் இடத்தில் இருப்பதில் மகிழ்ச்சி, ஏனெனில் நான் ஒரு நாளெல்லாம் பணத்தை தொட முடிகிறது.
சரி, ஆனால் முதலில் தரையை வேகமாக சுத்தம் செய்யுங்கள்.
நானா?
ஆம், நீங்க. சரி, வேலை செய்ய வாருங்க. செல்லலாம் நண்பர்களே. சரி, எல்லாமே நல்லாக உள்ளதா?
மெக்டொனால்ட்ஸிற்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நீங்கள் என்ன ஆர்டர் செய்ய விரும்புகிறீர்கள்?
ஒரு பிக் பிக் மேக் வேண்டாம், தயவு செய்து. தரத்தை உறுதி செய்ய நான் நீங்கள் எப்படி செய்கிறீர்கள் அப்படின்னு பார்க்க விரும்புகிறேன்.
சரி பசங்கள், இவனுக்கு ஒரு பெரிய மேக்.
சரி, ஆம். எனவே நாங்கள் அவன் பட்டி செய்கிறான். நீ பிக் மேக் சாஸ் மற்றும் மற்ற எல்லா பொருட்களையும் தயாரி.
சுவை மிகுந்த வாடை.
அப்படின்னா நினைப்பீங்களே, நான் பிக் மேக் சாஸா சொல்ல போறேன். அதை தக்க வச்சு கலக்க ஸ்பூன் மற்றும் வந்து மிக்சர் பொருள் வேணும். முதலில் நம்ம கெட்சப் வாங்க போறோம்.
ஒரு ஸ்டான்லி பிக் மேக் சாஸில் சேமந்தி கிடையாது என்று தெரியுமா?
இல்ல, நான் பிக் மேக் சாஸ் பண்றேன். நிறைய சேமந்தி போட இருக்கிறேன்.
எனது முதல் பிக் மேக் மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது.
இல்ல, என் பிக் மேக் சாஸ் கெட்டு போய் விட்டது. நான் மேலும் செய்ய வேண்டும். விரைவாக இதை பிடி.
அழகாகலே எல்லாம் சரியாக நடக்குதா?
ஆமா,
ஆமாம் தலைவா.
இது இந்த நேரமா இருக்க வேண்டுமா? கிட்டத்தட்ட.
விரைவாக அவர் காத்திருக்கிறார். அதை அதிகமாக வேக விடாதீர்கள்.
இந்த பர்கருக்காக எனக்கு ரொம்ப ஆசை.
மிளகு, அவர் கவலைப்பட மாட்டாரு. அது இன்னும் நல்லா சுவைக்கிறது.
பசங்க, இன்னும் எவ்வளவு நேரம் காத்திருக்கணும்?
பொறாமையோடு வந்துவிடுங்கள்.
கிட்டத்தட்ட முடிந்து விட்டது.
Ivan, ஒரு நிமிஷம். மரியா, நான் தட்டை வாங்கலாமா?
விரைவாக.
மேலே கீழே நன்றாக உள்ளது. இதோ, அதை அவரிடம் கொண்டு வாருங்கள். இதோ என்ன? சரி.
இதோ உங்களுக்கு.
ஆஹா, நல்லவாறு தெரிகிறது. ஆனால் நீங்கள் அனைவரும் ஒரு பிக் மேக்ல 2 படி மற்றும் நடுவுல கூடுதல் பன்ஸ் இருப்பதை மறந்து விட்டீர்கள் என்று நினைக்கிறேன்.
Ivan, அதை முயற்சி செய். இது சுவையானது.
என்னால் மிகவும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் அதை நாங்களே முயற்சி செய்தோம்.
நன்றி அனைவருக்கும். நான் அதை முயற்சி செய்ய உள்ளேன்.
காத்திருங்கள், அது என்ன? என் பர்கரில் முடி ஏன் இருக்கு தெரியுமா? நான் என்ன கண்டுபிடிச்சேன் பாருங்க. என் பர்கரில் முடி இருக்கு.
அது அருவருப்பாக உள்ளது.
அது சரியானதாக இருப்பதை நாங்கள் உறுதியாக செய்தோம்.
எனக்கு மேலாளரை உடனடியாக தேவை. காத்திருங்கள், நான் மேலாளர். சரி, என்னவாக இருந்தாலும் இது யாருடைய முடி என்று நான் கண்டுபிடிக்கும் போது நாளெல்லாம் இந்த ஷவர் காப்பை அணிய வேண்டும். எனவே கவனமாக இருங்கள்.
அது நான் இல்லை Ivan, அது நான் இல்லை.
உங்கள் காப்பை கழற்றுங்கள். இல்லை, உங்கள் முடி அசது போல் உள்ளது. நீங்கள் சரியாக உள்ளீர்கள்.
சரி, நல்லது.
உங்கள் தொப்பியை கழற்றுங்கள். அது உங்களை போன்றதுதான், ஆனால் நான் அப்படி அல்ல என்று நினைக்கிறேன். அனுகூலமற்றதற்காக மன்னிக்கவும் அனைவருக்கும்.
நாங்கள் இதை எடுக்கும் மற்றும் நீங்கள் இதை எடுப்பீர்கள்.
ஐயோ, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? சரி, எல்லோரும் வேலை ஆரம்பிக்கலாம்.
நான் சமையல் இன்னும் அதிகம் சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நினைத்தேன்.
என்னவாக இருக்கிறீர்கள் சோம்பலர்களே?
ஸ்டான்லி தூங்குகிறான்.
என்ன? பின்னர் அவரை எழுப்புங்கள். முதல் வாடிக்கையாளர்கள் விரைவில் வருகிறார்கள்.
ஸ்டான்லி, ஸ்டான்லி, ஸ்டான்லி வாருங்கள்.
இதற்கிடையில சாஸ்களை அப்படியே வைக்கவும்.
இந்த வேலை மிகவும் சலிப்பாக உள்ளது. காத்திருங்கள், எனக்கு ஒரு யோசனை உள்ளது. நான் என்னை எப்படி மகிழ்விக்க வேண்டும் என்று அறிந்தேன். ஸ்டான்லிக்காக சிறிய சர்ப்ரைஸ் ஒன்றை தயாரிப்போம். ஸ்டான்லி, உங்களுக்கு தாகமா இருக்குதா?
ஆமாம், அதை பக்கத்தில் விட்டு விடுங்கள்.
சரி. நீங்கள் என்ன செய்துள்ளீங்க?
மூடு பணியுடன் என்ன நடக்கிறது டோமாசோ? எல்லாவற்றிற்கும் நாங்கள் அவசரமான VIP மிகவும் தனித்துவமான வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளோம். இது உங்கள் கோக் ஆகுமா?
மறை, அது என்னுடையதில்லை, அது சரியாக உள்ளது.
மிகவும் நன்றாக உள்ளது, ஏனெனில் அவர் ஒன்றை ஆர்டர் செய்துள்ளார். உங்களிடம் சீஸ்பர்கர் மற்றும் உருளைக்கிழங்கு வறுவல்கள் இருக்கிறதா?
ஆமாம், நான் உண்மையில் செய்கிறேன்.
ரொம்ப நல்லாக உள்ளது.
இங்கே சேமந்தி இருக்கு, பார்பிக்யூயும் இருக்கு.
சரி, மன்னிக்கவும், உங்கள் ஆர்டர்.
நன்றி, எனக்கு ரொம்பவும் தாகமாக இருந்தது. விரைவாக உங்கள் மேலாளரை பார்க்க விரும்புகிறேன்.
ஓஹோ,
என் கோக்கில் பார்பிக்யூ சாஸை வைக்கிறீர்களா?
வாசகர்களே, ஒரு முறை மேலும் நீங்கள் இங்கு ஒரு சர்க்கஸ் செய்கிறீர்கள். நான் அதை பற்றி எதுவும் பேசவில்லை. நீங்கள் அனைவரும் வேலை நீக்கம் செய்யப்படுகிறீர்கள்.
ஆமா செஃப்.
இதனை யார் செய்தனர்? மிகவும் நன்றாக. மேலும் விரைவில் நாங்கள் ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள் ரொனால்ட் யார் மற்றும் குழந்தைகளை குதூகலப்படுத்துவார் என்பதை தீர்மானிக்க வேண்டும்.
நான் இல்லை.
நான் இல்ல.
எனக்கு ஒரு சவால் உள்ளது. எனவே ரொனால்ட் யார் மற்றும் குழந்தைகளை குதூகலப்படுத்துவார் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். மற்றும் யாரேனும் தோற்றால் ரொனால்ட் McDonald's உடையை அணிந்து குழந்தைகளை குதூகலப்படுத்த வேண்டும்.
அதுவே ஒப்பந்தம்.
3, 2, 1, செல்லுங்கள்.
நான் பெரிய அடிப்படையுடன் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன்.
தயவு செய்திருங்கள், தயவு செய்திருங்கள்.
நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள்.
இப்போது ரொனால்ட் McDonald's உடையை மாற்றி குழந்தைகளை குதூகலப்படுத்த வேண்டும்.
சரி,
சமையலறையில் இருப்போம்.
குழந்தைகளே, இதோ நான் வந்தேன். எனது நிகழ்ச்சியை குழந்தைகள் விரும்பவில்லை என்று நான் நினைக்கிறேன்.
ஆமாம், இது தாமாச்சோவின் தேர்வு இருக்கலாம்.
நான் அப்படி இல்லை என்று நினைக்கிறேன். இவன் ஏன் இவ்வளவு கடுமையாக இருக்கிறாய்?
நண்பர்களே, ஒரு சிறப்பு விருந்தினர் வருகிறார்கள். அவருக்காக ஒரு சிறப்பு பர்கர் தயாரிக்க வேண்டும்.
நான் செய்வேன்.
மாரியா, நீ காசாளர்.
ஆமாம், சரி.
நான் ஒரு சிறப்பு பர்கரை செய்வேன்.
இல்ல, அதை நான் பண்ண விரும்புகிறேன்.
இல்லை, ஆனால் அதை நான் செய்ய விரும்புகிறேன்.
உன்னால் கூட பொருட்களை பத்தி எல்லாம் தெரியாது.
நம்ம ராக் பேப்பர் சிஸ்ஸர்ஸ் விளையாடுவோம். ராக் பேப்பர் சிஸ்ஸர்ஸ் ஷூட். வாங்க செய்யலாம்.
பரவாயில்ல, விருந்தினர்கள் தாமாச்சோவின் பர்கரை விரும்பவே மாட்டார்கள். அது மோசமாக இருக்கும்னு நான் காட்சி போடுகிறேன்.
நான் ரொம்ப நம்பிக்கையோட இருக்கிறேன். பொருட்கள் என்னவென்று தெரியாது என்றாலும் நான் அதை நல்லா செய்வேன் என்று தெரியும். இது நன்றாக சமைக்கப்படுகிறது. இதற்கிடையில ஸ்டான்லியிலிருந்து முன்பே செய்யப்பட்ட பண்ணு உள்ளது. மேலும் கொஞ்சம் கெட்சப் சேர்க்கலாம்.
நீ தவறாக செய்கிறாய். அது என்ன?
ஆமாம் ஸ்டான்லி, நான் நினைக்கிறேன் இது மிகவும் நல்லது. இதற்குள்ள மேலும் கொஞ்சம் கெட்சப் தேவை என்று நினைக்கிறேன். அதனால் சில வெங்காயங்களை இப்போது சேர்த்து விட்டோம். இது என் குடும்ப ரெசிபி. எனக்கு நம்பிக்கை வையுங்கள். நான் என்ன பண்கிறேன் எனக்கு தெரியும். எனக்கு சிறப்பு என்றால் எப்போதும் அதிகம் என்று அர்த்தம். இவன் இதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சி அடைவார். இல்லை என்றால் சிறப்பு விருந்தினருக்காகவே இது அருமை. ஒலா, இப்போது தயார். கடைசி பண்ணும் வேண்டும். இப்போது இது இறுதி பண்ணு.
ஓ, என்ன இது தாமாச்சோ? நாங்கள் இதை எங்கள் சிறப்பு விருந்தினருக்கு கொடுக்க முடியாது. நீ என்னவென்று தெரியும். நீ வேலை நீக்கம் செய்யப்படுகிறாய். போ, இங்கே இருந்து வெளியே போ.
இல்ல Ivan.
ஆமா இவன் போ.
இவன் எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்கள் தயவு செய்து. இது என் குடும்ப ரெசிபி, எனக்கு அது வேண்டும்.
நீ செய்ய வேண்டியது முடிஞ்சது, வெளியே போ.
ஓ, இங்கே அது ஒரு மிகப்பெரிய பணம்.
மாநகரத்தில் சிறந்த பர்கர்கள் McDonald's. ஓ, நாம் இப்போது உண்மையில நிறைந்துள்ளோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் மெக்டொனால்ட்ஸில் மிக சிறந்த தரமான பர்கர்கள் செய்வது எப்படி என்பதை பாருங்கள். விளம்பரம் பார்க்கும்போது ஐரணி தான்.
வாங்க, விரைவாக செல்லுங்கள்.
ஒரு கெட்சப் பர்கர், ஒரு மெயோனிஸ் பர்கர் மற்றும் ஒரு மஸ்டர்ட் பர்கர் மட்டும்.
சிறந்தது.
இது மிகவும் கடினமான வேலை.
சரி ஸ்டான், இப்போது நாங்கள் ஹாப்பி மீலின் தொகுப்பு செய்ய வேண்டும்.
சரி,
பர்கரை வைத்து.
மற்றும் தூளி கம்பியை மறக்காமல் போடு. இது என்ன?
இவன் குழந்தைகளுக்கு ஹாப்பி மீலில் வழங்குவதற்காக கொண்டு வந்திருக்க வேண்டும்.
ஆமா, இது அற்புதமானது.
இது பொருந்தாது. சரி, நீங்கள் அதை அவருக்கு இன்னும் கொடுக்க முடியுமா?
அதை மட்டும் வையுங்கள். சரி.
சரி.
உங்கள் ஆர்டர் மிஸ்.
நன்றி. இது ரொம்ப சிறப்பாக உள்ளது.
வணக்கம் நண்பர்களே, எப்படி நடக்குது? சில ஆர்டர்கள் உள்ளனவா?
ஆமா.
காத்திருங்க, என்னுடைய கன்சோலை யாராவது பார்த்திருக்கிறாங்களா?
விளையாட்டு ஒண்ணா?
ஆமா.
பாருங்க, பொம்மை இல்லைன்னால நாங்க அது உள்ள போட்டுட்டோம். ஒரு ஹாப்பி மீல்.
என்ன ஒரு ஹாப்பி மீல்? உங்களிடம் 2 நிமிடங்கள் உள்ளன. போ.
கன்சோலை திரும்ப பெற ஒரு திட்டம் உள்ளது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஒன்றை குறைக்க, பின்னர் நான் அவரை குளத்தை காட்டும் கன்சோலை பிடித்துக் கொள்கிறேன். பின்னர் ஐயா மகிழ்ச்சியாக இருப்பார். புரிந்துவிட்டது?
வணக்கம். என் கடவுளே,
நான் உதவ வந்திருக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
அது சரி, அது என்னுடன் சில சமயங்களில் நிகழ்கிறது.
சரி, நான் உண்மையாவே வருந்துகிறேன்.
இங்கே உங்கள் வசதிக்கு செஃப்.
நல்லது, உன்னிடம் தாமாச்சோவிடம் காட்டிலும் அதிக திறமை இருக்கிறது. நீ இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கே இருக்கலாம்.
நன்றின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பிரைஸ் செய்யலாம்.
சரி, நான் உங்களை உதவ இருக்கிறேன்.
இதை காத்திருங்கள், நாம் பிரைஸ் பெறுவோம். இது போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். பிக்கிள் பின்னால சேர்க்கலாம்.
இதற்கிடையில நான் பானங்களை பெறுவேன். நம்ம 3 பானங்களை தயாரிக்க வேண்டும். அவை மிகவும் பிரபலமாக உள்ளன. ஸ்ப்ரைட், ஃபாண்டா மற்றும் கோகோ கோலா. ஃபாண்டாவுடன் தொடங்குவோம். இது உண்மையில் நல்லது என்பதை உறுதிப்படுத்தும். இது நல்லது. ஆமா, இது நல்லது. சரி, இரண்டையும் ஒன்றாக கலந்து விட்டால் என்ன நடக்கும் பார்க்கலாம். மிக அருமை. சரி, முழுமையானது. உருளைக்கிழங்கு வறுவல்கள் எப்படி போகிறது?
அவை குவாசெட் முடிந்துவிட்டன என்று நான் நினைக்கிறேன். இன்னும் 10-15 வினாடிகள் மட்டுமே.
பிக் டெஸ்டி மற்றும் உருளைக்கிழங்கு வறுவல்கள் டெலிவரிக்கு தயாராக வருகிறது.
அவை மிகவும் சுவையாக இருப்பதால் நான் எல்லா சாஸ்களையும் சேர்க்கப் போகிறேன். உண்மையில இல்ல, நான் ஒன்றை எடுத்துக்கொள்கிறேன். மேலும் கேச்சப்.
இங்கே உருளைக்கிழங்கு வறுவல்கள் உள்ளன. நீங்கள் ஒரு பானம் பெற்றிருக்கிறீர்களா?
அது பரவாயில்லை.
சரி, மெக்டொனால்ட்ஸ்ல நீண்ட மன அழுத்தம் அளிக்கும் நாள் சமைத்தது முடிந்து விட்டது.
சரி நண்பர்களே, நமது மாற்றத்தின் கடைசி மணி நேரம். நமக்கு நிறைய ஆர்டர்களும் டெலிவரிகளும் உள்ளன. எனவே நாங்கள் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும். செல்வோம். ஓ, கடைசி ஆர்டர். அதைத்தான்.
ஆம்.
வாழ்த்துக்கள் நண்பர்களே, நாங்கள் இதை முடித்து விட்டோம். முழு நாளும் நாங்கள் எங்களின் சொந்த மெக்டொனால்ட்ஸை திறந்தோம். மிக அருமை. நம்ப முடியல. அற்புதம்.
அது ஆச்சரியமானது.
50% 0 நிமிடம். நான் மெக்டொனால்ட்ஸ்ல வேலை செய்தால் நிறைய பணம் கிடைக்கும். ஹுயே.
ஆம், ஆனால் அதை நீங்களே வைத்திருந்தால் இன்னும் அதிகமாக பெறலாம்.
அது எனக்கு விட்டுவிடுங்கள் நண்பர்களே. ஆனால் எப்படியாவது நான் உங்களை வாழ்த்த விரும்புகிறேன். அந்த முழுமையான படத்தை பாருங்கள். நான், ஸ்டான், மரியா மற்றும் டொமாசோவை பணி நீக்கம் செய்தோம். ஏனெனில் அவர் அதை கவனமாக எடுத்துக்கொள்ளவில்லை. நாங்கள் அனைவரும் ஒன்றாக செய்தோம். ஆனால் நமக்கு நாளின் ஊழியர் உண்டு. நாமெல்லாம் டொமாசோ தவிர. எனவே நண்பர்களே, உங்கள் கருத்துக்களை எழுதுங்கள், லைக் போடுங்கள். மேலும் I miss you சேனலுக்கு சந்தா பெற மறக்காதீர்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. பை.